Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Uttar Pradesh மாநிலம் அம்பேத்கர் நகரை சேர்ந்த சந்திரசேகர் என்பவர் இந்திராவதி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்துள்ளார். ஐம்பது வயதை தாண்டிய சந்திரசேகர் இந்திராவதி தம்பதிக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள், இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். சந்திரசேகர் வேலை காரணமாக அடிக்கடி வெளியூருக்கு சென்று வந்துள்ளார். இந்த நிலையில் இந்திராவதிக்கு அதே பகுதியை சேர்ந்த முப்பது வயது இளைஞரான ஆசாத் என்ற இளைஞரோடு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் இருவரும் சிரித்து சிரித்து பேசி வந்த நிலையில் நாளடைவில் இருவரும் தனிமையில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்திராவதிக்கு ஆசாத் பேரன் முறை ஆக வேண்டும் என சொல்லப்படுகிறது. கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு இந்திராவதியும் ஆசாத்தும் தனிமையில் இருந்ததை பார்த்த சந்திரசேகர் அதிர்ச்சி அடைந்து இருவரையும் கண்டித்துள்ளார். ஆனால் இருவரும் சந்திரசேகரின் பேச்சை கேட்கவில்லை என சொல்லப்படுகிறது. இதனால் காவல் நிலையம் சென்ற சந்திரசேகர் நடந்ததை கூறியுள்ளார். ஆனால் இருவரும் வயது வந்த பெரியவர்கள், அவர்கள் வாழ்க்கையை அவர்களே முடிவு செய்து கொள்வார்கள் என போலீசார் அறிவுரை கூறி அனுப்பி வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து யாருக்கும் தெரியாமல் இந்திராவதி வீட்டை விட்டு வெளியேறி தனது பேரனான ஆசாத்தை கோவிந்த் சாஹிப் கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டுள்ளார். காதலன் ஆசாத்தும் குங்குமம் வைத்து இந்திராவதியை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இதனை அறிந்த சந்திரசேகர் தனது மனைவி இறந்து விட்டதாக இறந்தவர்களுக்கு செய்யும் பதிமூன்றாவது நாள் செய்யும் சடங்கை நடத்தவும் முடிவு செய்துள்ளார். மேலும் கணவர் மற்றும் குடும்பத்தினரை ஆசாத்துடன் சேர்ந்து இந்திராவதி விஷம் வைத்துக் கொல்ல திட்டமிட்டிருந்தது தெரிய வந்துள்ளது.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.